மதுரையில் முதலமைச்சர் MK.STALIN road ஷோவிற்காக பந்தல்குடி என்னும் இடத்தில் தூர்வாரப்படாத கால்வாயை திரையிட்டு மறைத்த விவகாரம் பெரும் சர்ச்சையானது. 3 வருடங்களாக அந்த பகுதி மக்கள் கால்வாயை தூர்வார கோரிக்கை விடுத்து வருவதாகவும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தியதுடன் முதலமைச்சர் கண்ணுக்கு தெரியாதபடி அதனை திரையிட்டு மறைப்பதாகவும் குற்றம் சாட்டினார்கள். இதுகுறித்து அதிமுக, பாஜக உள்ளிட்ட அரசியல் கட்சிகளும் தமிழக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்த நிலையில் அன்றைய தினம் இரவே திரைகளை அகற்றியதுடன் முதலமைச்சர் MK.STALIN நேரில் பார்வையிட்டு நடவடிக்கை எடுக்க உத்தரவும் பிறப்பித்தார். இந்நிலையில் முதலமைச்சர் MK.STALIN திமுக தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், பந்தல்குடி என்னும் இடத்தில் என் பார்வைக்கு படாதபடி கால்வாயை துணியை கட்டி மறைத்திருக்கிறார்கள் என்று ஊடகங்களில் செய்தி வெளியாக அது குறித்து சமூக வலைதளங்களில் விமர்சன கருத்துக்களும் பதிவான நிலையில் உடனே அதனை அகற்றச் சொன்னேன். அது மட்டுமல்ல, அந்த இடத்திற்கு சென்று ஆய்வு செய்தேன். துணி மறைப்பு கட்டி உண்மை நிலையை உலக தலைவர்களின் கண்களிலிருந்து மறைக்கும் பாஜக மாடல் இதுவல்ல, இது திராவிட மாடல். மறைப்பை அகற்றி மறைக்கப்படுவதை கண்டறிந்து உடனடியாக முழுமையான தீர்வுக்கான வழி செய்யும் மாடல் என்பது பொதுமக்களுக்கு மட்டுமின்றி திமுகவை விமர்சிப்பதையே முழு நேர பகுதி நேர தொழிலாக கொண்டிருப்பவர்களுக்கும் புரிந்திருக்கும் என்று எதிர்க்கட்சிகளுக்கு தமிழக முதலமைச்சர் MK.STALIN தக்க பதிலடி கொடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.